நாம் ஒரு இதயத்தை தொடும் கதையை பகிர்ந்து கொள்வோம், இல்லையா? இந்த கதை மெக்சிகோவின் கோடீஸ்வரர் ஹெக்டர் சோசாவை பற்றியது. ஹெக்டர் ஒரு சாதாரண பணக்காரர் அல்ல, மனதில் நன்மை நிறைந்த மனிதர். 1990களிலிருந்து தனது செல்வத்தில் ஒரு பகுதியை பயன்படுத்தி மெக்சிகோவிலும் லத்தீன் அமெரிக்காவிலும் ஏழைகளுக்கு உணவு, உடை, மருத்துவ உதவி ஆகியவற்றை வழங்கி வந்தார். அவரது மகள் மார்கரீட்டா தனது 18வது பிறந்தநாளை கொண்டாட கலிபோர்னியாவின் சான் டியாகோவுக்கு ஒரு பயணத்தை திட்டமிட்டார். மகளின் ஆசையை நிறைவேற்ற ஹெக்டர் ஒரு வார விடுமுறை எடுத்து அவளுடன் பயணித்தார். 3 நாட்கள் அவர்கள் அமெரிக்காவில் செலவிட்டனர். டிஸ்னிலேண்ட், லாஸ் ஏஞ்சல்ஸ், சான் டியாகோ ஆகிய இடங்களை பார்வையிட்டனர். ஒரு நாள் கொரோனாடோ தீவில் உள்ள ஒரு ஏழ்மையான பகுதிக்கு செல்ல ஹெக்டர் முடிவு செய்தார். மார்கரிட்டாவுக்கு இந்த யோசனை பிடிக்கவில்லை. என் பிறந்த நாளுக்கு ஏன் இப்படி ஒரு இடத்துக்கு போக வேண்டும் என்று முணுமுணுத்தாள். ஆனால் தந்தையுடன் கோபப்படாமல் சென்றாள். படகு பயணத்திற்குப் பிறகு திரும்பும்போது ஹெக்டரின் பணப்பை காணாமல் போனதை உணர்ந்தார். எல்லா பைகளையும் சோதித்தார். மார்கரீட்டாவிடம் கேட்டார். ஆனால் பணப்பை எங்கும் இல்லை. அப்பா, நான் சொல்லவில்லையா? அந்த ஏழ்மை பகுதிக்கு சென்றபோது யாரோ திருடியிருக்க வேண்டும் என்று மார்கரீட்டா கோபமாக கூறினாள். ஹெக்டர் அமைதியாக இருந்தார். யாரையும் குறை சொல்ல வேண்டாம். ஒருவேளை நானே எங்காவது தவறவிட்டிருக்கலாம் என்றார். பணப்பையில் பணம், கிரெடிட் கார்டுகள், முக்கிய ஆவணங்கள் எல்லாம் இருந்தன. மார்கரீட்டாவுக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் கெடுவதற்கு பயமாக இருந்தது. 2 மணி நேரம் கழித்தும் பணப்பையைப் பற்றி எந்த தகவலும் இல்லை. படகு ஊழியர்கள் தேடியும் எதுவும் கிடைக்கவில்லை. மார்கரீட்டா மேலும் கோபமடைந்தாள். அப்பா, அந்த ஏழ்மை பகுதியில் யாரோ உங்களை ஏமாற்றிவிட்டார்கள். என் பிறந்த நாள் இப்படி மோசமாகும் என்று நினைக்கவில்லை என்றாள். ஹெக்டர் மகளை சமாதானப்படுத்தினார். மார்கரீட்டா, வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்காது. நானும் ஒரு ஏழ்மை பகுதியிலிருந்துதான் வளர்ந்தேன். என் அம்மா சமையல்காரியாகவும் அப்பா தையல்காரராகவும் இருந்தார்கள். 14 வயதில் நான் வேலை செய்யத் தொடங்கினேன். கஷ்டங்களை நானும் அறிவேன். மார்கரீட்டாவுக்கு அப்பாவின் வார்த்தைகள் முழுமையாக புரியவில்லை. மறுநாள் ஹெக்டரின் போனுக்கு ஒரு அறியப்படாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. உங்கள் பணப்பை என்னிடம் உள்ளது. இந்த முகவரிக்கு வாருங்கள் என்று ஒரு குழந்தையின் குரல். மார்கரீட்டா பயந்தாள். அப்பா, இது ஒரு பொறியாக இருக்கலாம். நாம் போக வேண்டாம் என்றாள். ஹெக்டர் அமைதியாக, அந்த குரல் ஒரு குழந்தையுடையது. எனக்கு நம்பிக்கையுள்ளது என்றார். அவர்கள் ஒரு பாதுகாப்பு காவலருடன் அந்த முகவரிக்குச் சென்றனர். அங்கு ஒரு மிகவும் எளிமையான பகுதியில் 13 வயது மட்டுமே உள்ள ஒரு ஒல்லியான சிறுவன் ஹெக்டரின் பணப்பையை கையில் வைத்து நின்றிருந்தான். ஹெக்டர் பணப்பையை பரிசோதித்தார். எல்லாம் அப்படியே இருந்தது, ஒரு சென்ட் கூட குறையவில்லை. ஹெக்டர் அந்த குழந்தையை மனதார நன்றி கூறினார். உன் பெயர் என்ன மகனே என்று கேட்டார். என் பெயர் பால் என்றான் சிறுவன். நான் $2 கேட்கிறேன். உங்களை அழைக்க என் தங்கையின் பிறந்தநாள் கேக்கிற்காக சேமித்த பணத்தை பயன்படுத்தினேன். மார்கரீட்டா முதலில் சிரித்தாள். இவனை பார், என்ன ஒரு கதை என்றாள். ஆனால் பால் தொடர்ந்தான். நாளை என் தங்கை சிண்டியின் பிறந்த நாள். நாங்கள் தெருவில் வாழ்கிறோம்.
ஒரு கேக் வாங்குவதற்கு பணம் சேகரித்து வந்தேன். பாலின் வார்த்தைகள் மார்கரீட்டாவின் இதயத்தை தொட்டன. அவனது தங்கைக்கு தனது பிறந்த நாளுக்கு அருகில் பிறந்த நாள். அவளால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. நான் இவனை தவறாக நினைத்துவிட்டேன் என்று மனதில் நினைத்தாள். திடீரென அவள் தனது ஹோட்டல் முகவரியை பாலிடம் கொடுத்தாள். நீயும் உன் அம்மாவும் தங்கையும் நாளை என் பிறந்தநாள் விருந்துக்கு வாருங்கள். இதோ $300. உங்கள் குடும்பத்துக்கு நல்ல உடைகள் வாங்கு என்றாள். அன்று இரவு மார்கரிட்டாவுக்கு ஆடம்பர உணவகத்திற்கு செல்ல விருப்பமில்லை. அப்பா, நாம் ஒரு இரவு செலவு செய்யும் பணத்தில் பாலின் குடும்பம் ஒரு மாதம் வாழலாம். ஹோட்டலில் பீட்சா ஆர்டர் செய்து நாளைய விருந்தை திட்டமிடுவோம் என்றாள். ஹெக்டர் மகளை பெருமையுடன் பார்த்தார். தனது நன்மையின் விதைகள் மகளில் வளர்வதை அவர் கண்டார். மறுநாள் பால், அவரது தங்கை சிண்டி, அவர்களது அம்மா எலிசபெத் ஆகியோர் புதிய உடைகளுடன் ஹோட்டலுக்கு வந்தனர். $300 அவர்கள் உடைகள், உணவு, பஸ் டிக்கெட்டுகள் வாங்கியிருந்தனர். 5 நட்சத்திர ஹோட்டலின் ஆடம்பரத்தைக் கண்டு அவர்கள் அதிர்ந்தனர். மார்கரீட்டா அவர்களை அன்புடன் வரவேற்றாள். ஹோட்டலின் தோட்டத்தில் ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பாலும் சிண்டியும் முதல் முறையாக சாக்லேட் கேக் மற்றும் மூஸ் சாப்பிட்டனர். குழந்தைகள் ஓடி விளையாடினர். மார்கரீட்டாவும் அவர்களுடன் மகிழ்ந்தாள். ஹெக்டர் தனது ஹோட்டல் மேலாளர் நண்பரிடம் எலிசபெத்தை அறிமுகப்படுத்தினார். பாலின் நேர்மையைக் கண்டபோது இவனது அம்மாவும் நல்லவளாக இருக்க வேண்டும் என்றார். மேலாளர் கூறினார், எங்கள் ஹவுஸ்கீப்பிங் மேலாளர் திருட்டு வழக்கில் வெளியேறினார். எங்களுக்கு நேர்மையான ஒருவர் தேவை. எலிசபெத்தால் இந்த வேலையை ஏற்க முடியுமா? எலிசபெத் அதிர்ந்தார். எனக்கு அந்த அனுபவம் இல்லை என்றார். எங்களுக்கு உனது நேர்மைதான் தேவை. மற்றவற்றை நாங்கள் கற்றுத்தருவோம் என்று மேலாளர் பதிலளித்தார். ஒரு வாரம் கழித்து எலிசபெத் புதிய வேலையில் சேர்ந்தார். பாலும் சிண்டியும் புதிய உடைகள் மற்றும் பள்ளிப் பொருட்களுடன் பள்ளிக்கு சென்றனர். ஹெக்டரும் மார்கரீட்டாவும் பயணத்தை தொடர்ந்தனர். ஆனால் ஹோட்டலில் நடந்த அந்த விருந்தின் மகிழ்ச்சி அவர்களுக்கு வேறு எங்கும் கிடைக்கவில்லை. மார்கரீட்டா தந்தையை பார்த்து, இப்போது புரிந்தது அப்பா, உங்கள் வாழ்க்கை ஏன் நன்மை செய்ய வாழ்ந்தது என்றாள். இந்த கதை நமக்கு கற்பிப்பது, உண்மையான செல்வம் பணமல்ல, மாறாக நன்மையும் நேர்மையும்தான். இப்படி வாழ்க்கையை பார்க்க முடியுமா? பாலின் ஒரு சிறிய செயல் அவனது குடும்பத்தின் வாழ்க்கையை மாற்றியது. மார்கரீட்டாவுக்கு வாழ்க்கையின் மதிப்பு புரிந்தது.